வணக்கம். தந்தை பெரியார் இன்று உலகளாவிய மானுட தலைவராக பார்க்கப்படுகிறார். அந்த வகையில் இன்றைய காலத்தின் தேவையாக தொடங்கப்பட்டுள்ள பெரியார் விஷன் OTT தளத்தை பாராட்டுகிறேன். தந்தை பெரியாரோட சுயமரியாதை கொள்கைகளை உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கிறதுக்கான பணியில் பல்வேறு ஊடகங்களையும் கலை வடிவங்களையும் நம்மளோட திராவிட இயக்கம் தொடர்ந்து பயன்படுத்தி வருது. அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகமாகி சமூக ஊடகங்கள் பெருகி இருக்கிற இந்த காலகட்டத்தில் இளைஞர்களிடம் தந்தை பெரியாரோட கொள்கைகளை கொண்டு சேர்க்கிற வகையில் சமூக நீதிக்கான உலகின் முதல் ஓடிடியாக பெரியார் விஷன் OTT தொடங்கப்படுது. ஒரு கொள்கைக்காக தொடங்கப்படும் உலகின் முதல் ஓடிடியாக இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துலேயும் முன்னோடியாக இருக்கிற திராவிட இயக்கம் இதுலேயும் முன்னோடியாக இருக்குது. சுயமரியாதை இயக்கத்தோட நூற்றாண்டு விழாவில், குடியரசு இதழோட நூற்றாண்டு விழாவில் பெரியார் விஷன் OTT தொடங்கப்படுறது சிறப்புக்குரியது. பெரியார் விஷன் வெல்க, வெல்லும்.